வணக்கம். எங்களது ஆலய விசேஷ அன்பர்களுக்கு எங்களது இனிய வணக்கம். இது மூன்றாம் பாகம். ஆலய விசேஷத்தில் இன்று நாம் காண இருப்பது சிறியமலையில் அமர்ந்துள்ள ஸ்ரீ யோகாஞ்சநேயர் ஆலயம். இவ்வாலயம் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் கொண்டபாளையம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. பெரியமலை ஏறி இறங்கிய பக்தர்கள் சிறிது தூரம் கடந்து சென்று சிறியமலையின் அடிவாரத்தை அடைகின்றன. படிகள் ஏறத் தொடங்கும் நுழைவு கூரையின் மீது நாமம் சங்கு சக்கரம் காணப்படுகின்றது. அடிவாரத்தில் பக்தர்கள் மஞ்சள் குங்குமம் மலர்கள் சூட்டி தேங்காய் உடைத்து பூஜித்த பின்பு மலையேறத் தொடங்குகின்றனர். சிறிது தூரம் கடந்த பின்பு நான்கு கால் மண்டபம் தென்படுகின்றது. குரங்குகளின் கூட்டம் மிக அதிகமாக காணப்படுகின்றது. வரும் பக்தர்கள் அவற்றிற்கு மலை மீது விற்கப்படும் பிரசாதம் வாங்கி வழங்குவார்கள்.
நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்களில் சோளிங்கரும் ஒன்று. பெரியமலையில் பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர் தாயார், சின்னமலையில் யோக ஆஞ்சநேயர், ராமர், ரங்கநாதர் நாலு இருக்கார். இந்தியாவிலேயே உட்காந்துன்னு இருக்கிற ஆஞ்சநேயர் இங்கே மட்டும்தான். ரங்கநாதர் படுத்துக்கின்னு பாலச்சயனமாக இருக்கிறதும் இங்கே ஒன்று தான். அதனால் இங்கே வந்து எப்படா திருவிழான்னு சொன்னால் கார்த்திகை மாதம் தான் ஃபுல்லாக இங்கே கூட்டம். தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகான்ட்டு எல்லாம் ஃபுல்லாக வர்றது எப்படான்னா கார்த்திகை மாதம் மட்டும்தான். அந்த ஒரு மாதம் கணத்தரப்பாருன்னு சொல்லிட்டு ஒன்று. மீதி பதினோரு மாதம் என்னடான்னா அந்த மலைக்கு போயிட்டு பெரியமலைன்றது ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படி, சின்ன மலை நானூற்றி ஆறு படி. அந்த மலை ஏறி இந்த மலைக்கு வந்தீங்கன்னா தான் ஐதீகம். காரணம் என்னடான்னா இவருக்கு நரசிம்மர் வந்து பதினோரு மாதம் கண்ணை மூடின்னு இருக்கிறதுனால ஆஞ்சநேயர்கிட்ட தன்னுடைய சங்கு சக்கரத்தை ஆஞ்சநேயர்கிட்ட கொடுத்துருப்பார். இந்தியாவில் உட்காந்துன்னு இருக்கிற ஆஞ்சநேயர் நாலு கையோடு இருக்கும். காரணம் என்னென்னா அவருக்கு பிரம்மப்பட்டம் வேணும்னு சொல்லிட்டு ரெண்டு கையில் சங்கு சக்கரத்துலேயும் இதை இன்னும் ரெண்டு கையில் பார்த்தீங்கன்னா ஜபமாலை ஜப எண்ணிக்கையிலையும் ஆஞ்சநேயர் உட்காந்துன்னு இருப்பார். அதனால் அந்த மலை ஏறிட்டு பதினோரு மாதம் இந்த மலைக்கு வந்து சேவிச்சிங்கன்னா உங்களுக்கு யாவது குறையும் வராது.
சற்று மேலே ஏறினால் நாம் ராஜகோபுரம் அடையலாம். ராஜகோபுரம் மிக கம்பீரமாக காட்சி தருகின்றது. ராஜகோபுரத்தின் உள்ளே நுழைந்தவுடன் முதலில் ஆஞ்சநேயர் சன்னதியை நாம் தரிசிக்கலாம். யோக நரசிம்மர் அருளும் மலைக்கு எதிரில் நானூற்றி ஆறு படிகளுடன் அமைந்த அழகிய குன்றின் மீது யோக ஆஞ்சநேயர் அருள்பாலிக்கின்றார். நான்கு கரங்களுடன் இருக்கும் இவர் ஒரு கையில் சங்கும் மற்றொரு கையில் சக்கரமும் மீதமுள்ள இரண்டு கைகளில் ஜபமாலையும் ஜபசங்கும் தாங்கி காட்சி தருகின்றார். சிறிய மலையிலிருந்து பார்த்தால் யோக ஆஞ்சநேயரின் கண்கள் நேராக பெரிய மலையில் உள்ள யோக நரசிம்மரின் திருவடியை நோக்கி இருக்கும்படி அமைந்துள்ளது. பக்தர்கள் அனுமன் தங்களை காத்து தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையில் உறுதியாக உள்ளன. பல பக்தர்கள் யோக ஆஞ்சநேயர் ஹோமமும் புரிகின்றனர். கார்த்திகை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். தமிழகத்தில் யோகா ஆஞ்சநேயருக்கு ஏராளமான கோவில்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று சோளிங்கர் திருக்கடிகையில் உள்ள யோகா ஆஞ்சநேய சுவாமி கோயில். அனுமன் யோக நிலையில் அமர்ந்திருப்பதால் யோகா ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகின்றார். அவரது கிரீடத்தில் ராம பட்டாபிஷேகம் செதுக்கப்பட்டுள்ளது. பூஜை முடிந்தவுடன் பக்தர்கள் அனைவருக்கும் சங்கு தீர்த்தம் முகத்தில் தெளிக்கப்படுகின்றது.
சுவாமிக்கு நான்கு கைகள், மேலே ரெண்டு கையிலே சங்கு சக்கரம், கீழே ரெண்டு கையிலே ஜபமாலை ஜபசங்கை. எனக்கு பிரம்மப்பட்டவன் என்ன பைமல்ல இருக்கிற நரசிம்மர் கூத்து தபஸ் பண்ணிட்டு இருக்க. இந்தியாவிலேயே நாலு கையோட யோகாசனமா உட்கார்ந்துட்டு இருக்கிற கடிகா ஜலக்ஷேத்திரம் இந்த சோலைகள் ஒண்ணுதான் யோக ஆஞ்சநேய பெருமாள்.
சிறிய மலையில் சங்கு சக்கரத்துடன் ஆஞ்சநேயர் யோக நிலையில் அருள்பாலித்து வருகிறார்.
காலன் யோகன் என்ற இரண்டு அரக்கர்களையும் விரட்டியடித்து ரிஷிகளுக்கு பாதுகாப்பு அளித்தார். அதன் பிறகுதான் சப்த ரிஷிகளுக்கு பெருமாள் யோக நரசிம்மராக காட்சியளித்தார். நரசிம்மர் தன்னுடைய பக்தர்களின் குறைகளை போக்கி அவர்களுக்கு அருள் புரியுமாறு கூறினார். அனுமன் சன்னதியை ஒட்டி ரங்கநாதர் மற்றும் ராமருக்கு தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ரங்கநாதர் இங்கு பாலசயனத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
இது வந்து ராமர் ரங்கநாதர் சன்னதி. முதல் திருவாரூர் ரங்கநாதர், ராமர், அப்புறம் தான் அனுமார். இந்த கஷேத்திரத்துல அனுமார் வந்து தபஸ் பண்ணிட்டு இருக்கார். சக்கரம், சங்கம், ஜபமாலை, ஜப எண்ணிக்கை, கழுத்துல சாலிகிராமமான பீடத்துல ராமருடைய பட்டாபிஷேகம், தனக்கு பிரம்ம பட்டம் வேணும்னு பெரிய மல்லருக்கு நசுருபதி தபஸ் பண்ணிட்டு இருக்கார். இந்தியாவிலேயே நாலு கையோட யோகா சார்ந்து எடிகாஜல கஷேத்திரம் சோளிங்கர் தான். இந்த அனுமார தரிசனம் பண்ணா யாதொரு குறையும் இருக்காது, எல்லாம் நல்லதே உண்டாகும். பெரிய மேல சேவிச்சாலும் சின்ன மேல சேவிச்சு குடிச்சாதான் பலன்னு ஒரு ஐதீகம் இந்த கஷேத்திரம். குழந்தை இல்லாத புத்தி சுவாதீனம், காத்து சேஷ்டை, எந்த விதமான குறைபாடு இருந்தாலும் பெரிய மேலே ஏறி சேவை பண்ணி தீர்த்தம் வாங்கிட்டு இது ஒரு நடக்கும் ஒரு ஐதீகம்.
ராமருடன் சீதையும் லக்ஷ்மணனும் உள்ளனர். அனுமன் வழிபடுவதற்காக ராமரை இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறுகின்றனர்.
சூனியம், செய்வினை, வியாபாரம் இல்லாது, குழந்தை பாக்கியம், இதுக்கெல்லாம் என்னடான்னா இந்த ஒரே ஒரு கோயிலுக்கு தான். இங்கே வந்து போனீங்கன்னாவே உங்களுக்கு வந்து எஃபெக்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதேமாரி குழந்தை இல்லாதவங்க நம்ம சின்னமலை இருக்கிற அந்த தீர்த்தத்தில், சஞ்சீவி தீர்த்தத்தில் படுத்துட்டு வெத்தலை பாக்கு பூ பழத்தை வச்சுன்னு காலையில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் படுத்திங்கன்னா இது வரல எந்த விதமான இதுவும் அது மாதிரி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இதுதான் வந்து இந்த கோயிலினுடைய ஐதீகம். எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமையில் கூட்டம் வரும், அமாவாசைக்கு கூட்டம் வரும். மாதத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் நரசிம்மருடைய பிறந்த நாள் அன்னைக்கு பெரியமல்ல திருமஞ்சனம், வெள்ளிக்கிழமை திருமஞ்சனம். இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சாமி உங்களுக்கு வந்து நல்லதே நினைப்பார். யோகா ஆஞ்சநேயரை சேவிங்க, நல்லது. நன்றி, வணக்கம்.
இந்த இரண்டு சன்னதிகளுக்கு எதிரே ஒரு மண்டபம் இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் இரண்டு கோபுரங்கள் மற்றும் இரண்டு தீர்த்தங்கள் உள்ளன. ராம தீர்த்தம் மற்றும் அனுமன் தீர்த்தம். மற்றொரு தீர்த்தமான பாண்டவ தீர்த்தம் மலையின் அடிவாரத்தில் உள்ளது. சிறிய மலை அடிவாரத்திற்கு முன்பு வலதுபுறத்தில் ஒரு பெரிய கிணறு இருக்கின்றது. ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலை சுமந்து செல்லுகையில் அதிலிருந்து சில சஞ்சீவி மூலிகை இலைகள் விழுந்ததாகவும் அதனை சஞ்சீவி மூலிகை மருத்துவ குணம் கொண்ட கிணறு என்று கூறுகின்றனர். தீராத வியாதி மற்றும் உடல்நிலை குறைபாடு உள்ளவர்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் நீராடியும் இந்த நீரை பருகி வந்தால் நலம் பெறுவார்கள் என்று கூறுகின்றனர். இவ்வளவு அருமையும் பெருமையும் நிறைந்த இவ்வாலயத்தின் காணொளியை எங்களது sunrisefotos YouTube channel Aalaiya Visheshangal மூலமாக கண்டும் இவ்வாலயத்திற்கு சென்றும் ஸ்ரீ யோக ஆஞ்சநேயரின் அருளாசியை பெற்று வருவோமாக. நன்றி, வணக்கம்.